வராத சந்தோஷம்.
அது என்ன பேரு?
பீர் இல்லைங்க, பியார், காதல்னு அர்த்தம் ஹிந்தியில.
யாரா தானே நான் மேரா பேரணும்னு இந்த பீர் என்ன புது பீரா இருக்கு அப்படின்னு பார்த்தேன்னா.
ஒரு தெலுங்குக்கார பொண்ணு வந்து பாவான்னு சொல்லி எங்க பசங்களை கூப்பிடும் போது வராத சந்தோஷம், ஒரு மலையாள பொண்ணு என்ற பிரேமேன்னு சொல்லி பேசும்போது வராத மகிழ்ச்சி, நம்ம ஊருக்கார பொண்ணு திருவிழாவுல பார்த்து மாமான்னு சொல்லும் போது வருதுன்னு சொன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதில்லை. அந்த தமிழ் மொழியை வணங்கி நடுவர் அவர்களே, நம்ம ஊரு நம்ம மக்கள் சாதாரண மக்கள் இல்லைங்க. வந்த உடனே ஊர்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கினோடனே சார் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. அது நம்ம ஊருக்கே இருக்கக்கூடிய பண்பாடு பழக்கம்.
ஓஹோ,
ஏன்னா அமெரிக்காக்கார முத முறை யாரையாவது பார்த்தானா நிறத்தை பார்த்து பேசுவான். அதனால முத கேள்வி நீ எந்த நாட்டுக்காரன்னு கேட்பான். ஒரு இங்கிலாந்துக்கார முத முறை யாரையாவது பார்த்தா மொழியை பார்த்து பேசுவான். அதனால முத கேள்வி நீங்க என்ன மொழி பேசுறீங்கன்னு கேட்பான். ஒரு ஜெர்மன்கார முத முறை யாரையாவது பார்த்து பேசினா அறிவை பார்த்து பேசுவான். அதனால முத கேள்வி நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்பான். தமிழ ஒருத்தன் தான் முத முறை யாரையாவது பார்த்தா அடி வைத்த பார்த்து பேசுவான். அதனாலதான் முத கேள்வி நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்பான்னு சொன்னா, அப்படிப்பட்ட பண்பாடு மிக்க ஊருங்க இந்த ஊரு.
ஆஹா, உண்மையிலேங்க தம்பி சொல்றது உண்மை. இப்ப அமெரிக்காவில் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இபி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்பான், சார் எங்க ஷீட்ல பவர் கட் என்ன ப்ராப்ளம்பா. இதே ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்க, அவனே பீஸ் கேரியில பிடுங்கி பார்ப்பான் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இதே நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கும் போச்சு, பேசாம டொப்புன்னு தூங்க. இதாட்டா நம்ம பாலிசி.
ஆனா நம்ம லேசுப்பட்ட ஆள் இல்ல. நீங்க பாருங்க, பிளைட்ல அமெரிக்காக்காரன், ரஷ்யாக்காரன், இந்தியாக்காரன் 3 பேரும் போயிருக்காங்க. பிளைட்ல தூங்குறதுக்காக கொஞ்சோண்டு சரக்கு கொடுத்துருக்காங்க. அமெரிக்காக்காரன் குடிச்சுப்புட்டு அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? தூங்கிட்டான். ரஷ்யாக்காரன் குடிச்சுப்புட்டு அவன் லேப்டாப் எடுத்து வேலை பார்த்திருக்கான். நம்ம ஆளுக்கு ஒரு குவார்டர் தான் கொடுத்துருக்காங்க. குடிச்சிட்டு நேரா பைலட் ரூமுக்கு போய், நீ செத்த நவரு, நான் கொஞ்ச நேரம் பிளேனை ஓட்டுறேன்னுங்கிறாங்க.
அதுவும் நம்மால் தண்ணியை போட்டானா எல்லா வேலையும் காட்டுவான்டா. பஸ்ஸுக்கு போய் முன்னாடி போய் நின்றுவான். ஏ டிரைவர் ஏத்து ஏத்து சரணாம்ல ஏத்துற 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 ஓட்ட ஏத்துற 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 ஏய் ஏத்துற. போலீஸ்கார் வரட்டும், வணக்கம் சார். எப்படி தேன் தெளிவாங்களோ, எப்படி தேன் மாறுமோ, அது என்னதான் டெக்னிக்கல் வருதோ, இவ்வளவு ஏத்த சொல்றான். இல்ல நீ போய் ட்ரெயினுக்கு முன்னாடி ஏத்து ஏத்துன்னு ஏத்திடுவேன்னு அவனுக்கு தெரியும்.
ஆமா,
ட்ரெயினுக்கு முன்னாடி போய் நிற்கிறான். இவனுக்கு ஏன் போலீஸ்காரனை பார்த்தோன்னே புத்தி மாறுது?
ஏ
லத்தியை பார்த்தா புத்தி மாறிடும், இல்லைன்னா ஐயா கிளப்பிடுவாருன்னு அவருக்கு தெரியும்.
ஆஹா
அதுவும் தம்பி நீங்கள் சொல்ல வந்து எனக்கு தெரியுது, அமெரிக்காக்காரன், ஜப்பான்காரன், நம்ம ஆளு 3.
Right right.
என்னடா நான் பயந்துட்டேன்டா.
அண்ணன் கொஞ்சம் பயந்த சுபாவம்.
3 பேர் ஃப்ளைட்டில் போனாங்க, அமெரிக்கா, ஜப்பான், நம்ம நாடு. ஃப்ளைட் ஓட்டுறவன் சொன்னான், ஏய் வெயிட்டு கூட இருக்கு, எப்போ கவுரும் தெரியாது, ஏதாவது கீழே போட்டுருங்கடான்ட்டான்.
சரி.
அமெரிக்காக்காரன் 2 பெட்டி நிறைய பணத்தை தூக்கி போட்டான்.
பண
நம்மளுக்கார டேய் என்னடா 2 பெட்டி பணத்தை போட்டேன் அப்படின்னா, 5 வருஷத்துல சம்பாரிச்சிருவேன்டா, கவலைப்படவான்.
சரி.
ஜப்பான்காரன் பார்த்தான், டப்புன்னு 10 லேப்டாப் தூக்கி கீழே போட்டான்.
லேப்டாப்.
எப்படா 4 வருஷத்துல சம்பாரிச்சோன்னா. நம்மால் ரவுண்டு வந்துச்சு, டப்புன்னு புள்ளைய தூக்கி போட்டான்டா.
சரி.
என்னடா புள்ளைய தூக்கி போட்ட, 10 மாதத்துல சம்பாரிச்சிருண்டா போயிட்டாடா அப்படின்னா. நம்மால் சில்ல சும்மா இல்ல தெரிஞ்சுக்க.
நம்மளுக்கு இல்லாடிதாங்க. ஆனா நம்ம பசங்களை இத்தனை பசங்க எங்க இளைஞர் கூட்டம் இருக்குது இல்ல, எப்படிப்பட்ட இளைஞர் தெரியுமா? கலரை வச்சு கலர் பூசி விளையாடுறதுக்குறாங்கன்னா வடநாட்டுக்கார இளைஞனா, உயிரை வச்சு உயிரை நினைக்கிற மாட்டோட ஜல்லிக்கட்டு விளையாடுற தமிழ்நாட்டுக்கார இளைஞன் சொல்லக்கூடிய கூட்டம் எங்க இளைஞர் கூட்டங்க.
அது உண்மைடா. இந்த ஜல்லிக்கட்டுல பாரு, ஜல்லிக்கட்டுல யார் யாரா மாடு முட்டி குடல் செஞ்சு பெரிய ஆஸ்பத்திரியில படுத்திருக்கான்னு பாரு. மாடை வளர்த்தவனும் தப்பிச்சுக்கிருவான், மாடை பிடிக்க போனவனும் தப்பிச்சுக்கிருவான்.
ஆமா ஆமா,
யாரா மாட்டினான்னு பார்த்தா ஜல்லிக்கட்டுல போய் வாட்டர் பாட்டில் வாங்கி சப்பிக்கின்றவன், ஐஸ் வாங்கி சுப்பிக்கின்றவன், பனைமரத்தில் ஏற முடியாம தூரம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவன், சைக்கிளில் சாண்டு ஓட்டு அடுத்த பொண்டாட்டியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவன், இவன் பூரா தாண்டா பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறான்.
கரெக்ட்.
அதுலேயும் பாரு, ஜல்லிக்கட்டில் காளை மாடு தான் அவுத்து விடுவாங்க, பசு மாடை அவுத்து விட மாட்டாங்க.
ஏன்னு
ஏன் பசு மாடை அவுத்து விட்டா நிப்பாட்டி பால் கறந்துருவாங்க. அதனாலதான் காளை மாடா பார்த்து அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கான். தெரிஞ்சுக்க.
ஆனா நீங்க பால் கறக்கணும்னு எனக்கு ஒரு யோசனை வருதுங்க. நம்ம தாய்மார்லாம் இவ்வளவு பேர் பால் கறக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க, தினமும் மாட்டுக்கு பாலை பீச்சி அதை காய வச்சு நைட்டு உரமுறை ஊத்தி விடிய காலம் வரைக்கும் காத்திருந்து கடைஞ்சு மோரா எடுக்கிறதுக்கு இவ்வளவு சிரமப்படுறாங்க.
என்ன யோசனை?
இதே 1 லிட்டர் மோரை டைரக்டா பசுமாட்டு வாயில ஊத்தி விட்டா நேரடியா மோராவே கறந்துக்கலாமே, எப்படி யோசனை?
என்ன அறிவு!
Thanks நடுவர் அவர்களே.
சொந்த ஊர் எந்த ஊருப்பா?
நமக்கு தான் நம்ம ஊர் பக்கம் தான்.
சொந்தமா ஊர் வச்சுக்கிட்டே அப்படி ஊர் ஊரா சுத்துற?
நடுவர் அவர்களே, நீங்க திருமணத்துக்கு முன்பு பின்பு தான் மகிழ்ச்சின்னு பேசுறாங்கல்ல, ஆனா ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுங்க. ஏன் தெரியுமா திருமணத்துக்கு கால் கட்டுன்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க? ஏன் தெரியுமா?
ஏன்
ஜல்லிக்கட்டு கால மாதிரி இருக்க எங்க பசங்களை ஒரு பொண்ணு கிட்ட புல்லுக்கட்டு மாதிரி கட்டி கொடுத்து தினமும் மல்லு கட்டுன்னு மல்லு கட்ட விடுறான் தெரியுமா? அதனாலதான் அதுக்கு பேர் கால் கட்டுன்னு வச்சிருக்கான். பாத்தீங்களா?
அது கால் கட்டு கிடையாது, கேள் கட்டு.
ஆஹா, கேர்ள் கட்டு.
கேளை பிடிச்சி கட்டுறதுனால தான் அது கேள் கட்டு.
அது சரி. ஆனா நடுவர் அவர்களே, நீங்க எங்க பசங்க எல்லாம் வந்து திருமணத்துக்கு முன்பு எவ்வளவு ஜாலியா இருக்கும் சார்.
எப்படி?
இப்ப திருவிழாவுக்கு வரோம், மாமா பொண்ணுங்க எல்லாம் வருவாங்க போவாங்க. நீங்க பாருங்க, சின்ன பசங்க எல்லாம் இந்த திருவிழாவுக்கு வந்திருக்காங்க. ஏன்?
யா
யாரு சித்தப்பா பொண்ணு யாரு மாமா பொண்ணுன்னு இப்பவே தெரிஞ்சு வச்சுக்கணும்னு தான்.
ஓஹோ.
நானும் திருவிழாவுக்கு ஒரு நாள் போனேன், எங்க அம்மா கூட்டிட்டு போனேங்க. ஒரு சொந்தக்கார பொண்ணு வந்துச்சு. எங்க அம்மா சொன்னாங்க, ஏப்பா இது நமக்கு சொந்தம், இந்த பொண்ணை பேசி பார்த்து வச்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட இது நமக்கு மாமா பொண்ணா தான் இருக்கும்னு சொல்லி நம்பர்லாம் வாங்கி வாட்ஸ்அப்ல பேச ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த பொண்ணு நல்லா உரிமையா வாங்க இருங்க, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்காங்க அம்மா அப்பா அப்படின்னு ரொம்ப மரியாதையா பேசுங்க. நானும் ஆசையில ஒரு நாள், ஆத்தா நீ வாங்க போங்கன்னு மரியாதையா பேசுறேன், ஆனா நமக்குள்ள அந்த டிஸ்டன்ஸ் வேணாம், நல்லா மாமா மச்சான்னு உரிமையோட பேச அப்படின்னுச்சு. அது முடியாது அப்படின்னுச்சு. ஏன் பயப்படுற, மாமா எதுவும் சொல்ல மாட்டாரு, உங்க அப்பா அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்லா உரிமையா பேசுன்னு சொன்னேன். அந்த புள்ள அது முடியாது, நீ தலைகீழா நின்னு தண்ணி குடிச்சாலும் அது முடியாதுன்னுச்சு. நான் ஏன்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொல்லிச்சு பாருங்க, நீ எனக்கு சித்தப்பா மையன், உங்க அம்மா எனக்கு சித்தி, நீ எனக்கு அண்ணன் முறை வேணும், நான் எப்படி உன்னை மாமான்னு கூப்பிடுறதுன்னு சொல்லி பிடிச்சுங்க.
போடா மானங்கட்டவள, இது ஒரு பொழப்பாடா. எனக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சுடா.
என்ன?
செல்லு வந்த புதுசு, 13 வருஷம் இருக்கும்.
சரி.
ஒரு பிள்ளை இதே மாதிரி திருவிழாவில் பார்த்து நம்பர் வாங்கினேன். என்ன சார் பேசாம இரு, நடந்த கதையே சொல்லலை, அதுக்குள்ளே நீ சார் மோரன் இதாண்டா கிரகம்ங்கிறது.
அத
நீ சொல்ல அடுத்த சார் ஓடுங்க, நீங்களாம் பேசிட்டு வீட்டுக்கு போ. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி பேசிக்கிட்டே இருந்தேன்.
ஆஹா
மாமா திட்டுவாகன்னு பதில் மெசேஜ் வந்துச்சு.
மாமா திட்டுவாங்க.
அந்த பிள்ளை அவங்க அம்மா நம்பரை கொடுத்துருக்குடா, நான் ஐத்தைக்கு அனுப்பியிருக்கேன்டா, அது மாமா திட்டுவார் மருமேனேன்னு அனுப்பிச்சு. அதோட ஓ வேலை பரமா பேச ஏன் வயிற்றுச்சல கலப்பாம.
ஆனா நீங்களும் தெளிவா தான் இருக்கீங்க நடுவர் அவர்களே. நாங்கெல்லாம் சொந்த ஊர் திருவிழாவுல மாமா பொண்ணை வெக்கமே இல்லாம ஃபாலோ பண்ணுவோம். ஏன் தெரியுமா?
ஏன்
என்னைக்காவது அந்த பிள்ளைங்க நம்மளை வெக்கப்பட்டு திரும்பி பார்க்காதன்ற ஒரு நம்பிக்கையில தாங்க.
அடாடா என்ன
ஆனா நடுவர் அவர்களை எப்படி கண்ணிமைக்கிற நேரத்துல எங்க மாமா பொண்ணை கரெக்ட் பண்ணுவோம் தெரியுமா?
ஆஹா ஆஹா.
அழகா பாடுவாங்க. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி. ஓகே போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காதே போனே நடி, உன்னை காணாத பொழுதினிலே. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பேனடி. வரன் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரன் போல நீ கிடைச்ச ஒன்ன மிஞ்ச யாரும் இல்லை, ஊரெல்லாம் செய்தி சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாழ்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லற கோடு, சீசன் இல்ல மாம்பழமே ஓ கண்ணத்தை பறிக்க விடு, நீ நிமிர நில குறைஞ்சே அந்த நினப்புல கைய பிசைஞ்சே கண்ணிமையோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்கண்டு கையில் வந்தா கழிச்சு சிப்பேனடி. நினைக்கும் போதே ஜாலியா இருக்க. திருமணத்துக்கு முன்பு தாங்க. திருமணத்துக்கு முன்பு பின்னாடி ஒரு பிள்ளைய பார்த்து இப்படி கண்ணு மிக்கிற நேரத்துல பாட முடியுமா? இல்ல நீங்க பாடிட்டு தான் போயிருவீங்களா?
முடியாது.
முடியாது சார். இந்த பொண்ணுங்கெல்லாம் இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க என்ன என்னைய மட்டுமா பாக்குறீங்க, 10 மாமா பொண்ணு இருந்தா 10 மாமா பொண்ணையும் தான் பாக்குறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு எங்க பசங்க மேல வைக்கிறாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? ஆனா அவங்களுக்கு எங்க மனசு புரிய மாட்டேங்குது சார். என் பையன் 10 மாமா பொண்ணு இருந்தா 10 மாமா பொண்ணையும் பாப்பா. ஏன் தெரியுமா?
ஏ
ஒரு இடத்துல 10 மாமா பொண்ணு போகும்போது ஒரு பொண்ணை மட்டும் பார்த்துட்டு மீதி 9 பொண்ணை பார்க்காம விட்டுட்டோம்னா அந்த 9 பிள்ளைகளும் ஐயையோ மச்சானுக்கு நம்மளை பிடிக்கல போல, நம்ம அழகா இல்ல பிள்ளைன்னு ஏங்கிடக்கூடாதுன்றதுக்காக 10 பிள்ளைகளையும் பார்க்கறமே. இந்த பெரிய மனசு எங்க பசங்களுக்கு இருக்கிற மனசு யாருக்கு சார் வரும்?
இது ஒரு பொழப்பு ஏண்டா?
சார் எங்க பசங்க எல்லாம் லூசுன்னு திட்டுறாங்க. எங்க பசங்களா என்னைக்கு தெரியுமா லூஸ் ஆனா? என்னைக்கு இந்த பொம்பளை பிள்ளைய பூரா லெகின்ஸ்ன்ற பேர்ல டைட்டா போட ஆரம்பிச்சாலோ அன்னைக்கு என் பையன் பூரா லூஸ் ஆயிட்டான்.
ஓ
ஆனா பாருங்க, பெண்களுக்கு ஒரு காலத்துல மருதாணி வைக்கிற வழக்கத்தையும் வெத்தலை போடுறதையும் சொல்லி கொடுத்தாங்கல்ல. இன்னைக்கு யாராவது மருதாணின்னு ஒண்ணு வைக்கிறாங்களா? வெத்தலைன்னு போடுறாங்களா? ஏன் மருதாணி வெத்தலை போட்டாங்க தெரியுமா? அது சிவப்பு நிறம். ஒரு பொண்ணு பூப்படையும் போதும் குழந்தை பெக்கும் போதும் அந்த பொண்ணு சிவப்பு நிறத்தோட சம்பந்தப்பட்டதுனால எடுத்தோடனே அதை பார்த்து பயந்துடக்கூடாதுன்னு பிறவியில இருந்தே சிவப்பு நிறத்தை ஊட்டி வளர்த்த பண்பாடு நம்முடைய தமிழர் பண்பாடுங்க. ஆனா இன்னைக்கு யாராவது மருதாணி வைக்கிறாங்களா?
தம்பி
அது வந்து இது கோழி பேதி போன மாதிரி ஒண்ணு வைக்கிறாங்க.
ஆனு
கேட்டா கோணுன்னு சொல்றாங்க.
ஆயா ஆயா அரைக்குள்ள போன மாதிரியே வைக்கிற அளவு.
நான் கூட பரவாயில்ல,
தம்பி நான் நேற்று நடந்த சம்பவம் ஒன்று சொல்கிறேன்,
சொல்லுங்கண்ணே.
யாருக்கிட்டையும் சொல்லாத.
சொல்ல மாட்டேன்.
அக்கா நீங்களே யார்ட்டையும் சொல்லாதீங்க. நேற்று நான் புல்லட்டில் போய்கிட்டு இருந்தேன்.
சரி.
அப்போ ஒரு புள்ள ஸ்கூட்டியில் போச்சு.
ஆஹா,
ஸ்கூட்டியில் போன புள்ள என்னைய பார்த்து அப்படி திரும்பிச்சு.
அடடா, ரைட்டு.
விட்டேன் பின்னாடியே வண்டியை. 3 கிலோமீட்டர் போச்சு. அதுவும் வண்டியை நிப்பாட்டுச்சு.
மெதுவாக சொல்கிறா. ஆ, நானும் வண்டியை போய் பக்கத்தில் நிப்பாட்டினேன்.
ஆர்வம்.
மறுபடியும் என்னை பார்த்து சிரிச்சிச்சு.
அடடா
கிட்ட போனேன், சொன்னிச்சு பாரு, அங்கிள் உங்கள் பொண்ணோட தான் நான் படிக்கிறேன் அப்படின்னுச்சு. அதோட மண்ணை வாரி தூத்திக்கிட்டு வந்தேன்.
அடா போங்க நீங்களும் உங்க காதலும். சார் நீங்க பாருங்க, எங்க பசங்கெல்லாம் இவ்வளவு லவ் பத்தி பேசுறாங்க, நான் லவ் பத்தி இவ்வளவு பேசுறேன்ல. அடா நிச்சயமா சொல்றேங்க, நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணை கூட்டிட்டு போக மாட்டேங்க.
ஆஹா ஆஹா ஆஹா
எங்க அப்பா அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ற குறிக்கோளோட இருக்கேங்க நானு.
ஆஹா, உத்தம புருஷன்டா,
உத்தமாவா?
உத்தம புருஷன்டா.
உத்தம புருஷன் சொன்னீங்களா? நடுவர் அவர்களே, நீங்க ஏன்னு கேட்கலாம். ஏன் தெரியுமா எங்க அப்பா அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன்?
ஏன்?
நான் எங்க வீட்டுக்கு ஒத்த பையங்க.
ஓஹோ.
எங்க அப்பா அம்மா 25 வருஷமா எல்லா சொந்தத்து வீட்லையும் போய் மொய் வச்சிருக்காங்க. மயந்தவைக்கு வாங்கிக்கலாம், மயந்தவைக்கு வைக்கலாம் ஒரு நம்பிக்கையில தானே வச்சிருக்காங்க. நான் ஒரு பொண்ணை இப்ப கூட்டிட்டு ஓடிட்டேன்னா அந்த 25 வருஷத்து மொய்யை யாருங்க வாங்குறது?
அட மொய்க்கு பிறந்த முதேவி, உன் எண்ணம் சிந்தனையும் சரி இல்லையே.
சார் நீங்க பாருங்க, நான்லாம் திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சின்னு பேசுறாங்க. நான் திருமணம்னு பண்ணா வேலைக்கு போற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன். ஏன் தெரியுமா?
ஏன்?
குணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம கூடவே வச்சுக்கிறத விட பணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நாம கூட போய் இருந்துக்கலாமே.
மானங்கிட்ட புலப்படா மாணிக்கம்.
சார் நீங்க இப்படிலாம் பேசாதீங்க. உங்க பையன் ஒரு பையன் தானே, அவனை டாக்டர் ஆக்கணும் நீங்கள் தானே ஆசைப்படுறீங்க.
உண்மை சார். எனக்கு 2 குழந்தைகள். மூத்த பொண்ணு டாக்டருக்கு படிக்க சொன்னே படிக்க மாட்டேன்ட்டாங்க. என் பையன் இப்போ 10th படிக்கிறான்.
ம்
தம்பி நீ டாக்டருக்கு படிப்பா, தாத்தா சேர்த்து வச்ச சொத்து இருக்கு, அப்பா சம்பாரித்து கொடுத்து வச்சிருக்க பணம் இருக்கு, எப்படியும் ஆஸ்பத்திரி கட்டிடுவோம் வந்துடும் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு பட்டிமன்றம் கிளம்புறதுக்கு பையன் தூக்குனேன். நிப்பாட்டினா அப்பா நின்று, என்னப்பா தை முடிகிறதுக்குள்ளே நீ ஆஸ்பத்திரி கட்டுற வேலையை ஆரம்பி அப்படின்னா. டாக்டர் ஆயிர்வியாப்பா அப்படின்னு கேட்டேன். நான் டாக்டராக கட்டினாலும் டாக்டர் பண்ணா தோது பண்ணி கல்யாணம் பண்ணிடுவோம், நீ ஆஸ்பத்திரியை கட்டுங்கிறான்டா.
பாத்தீங்களா? ஆனா கிடைக்கணுமே, அதுதாங்க எங்க பிரச்சனை. எனக்கு நாளா பொண்ணு பாக்குறாங்க, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு பொண்ணை பாக்குறதுக்கு எங்க அப்பா கூட பிறந்தாலும் அது எங்க ஐத்தியை கூட்டு போனாங்க.
ஏ
எங்க அத்தையை கூட்டு போனா சரி நல்லது கெட்டது நம்மளை பத்தி சொல்லுவாங்க, நமக்கும் பொண்ணு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில எங்க அத்தையை வண்டியில ஏத்தி கூட்டு போனாங்க. பொண்ணு வீட்டுக்கு போனோம். எங்க அத்தை சும்மா இல்லை, அழகா சொன்னாங்க, பையன் ஒரே பையன், நல்ல பையன், அழகா இருக்கான், அவனுக்கு நம்பி பொண்ணை கொடுக்கலாம். எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா என் அண்ணன் பையனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு எங்க அத்தை சொல்லுச்சு.
ஆஹா ஆஹா.
சரி எங்க அத்தையை கூட்டு போனதுக்கு ஒரு பலன் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆர்வமா கேட்டுட்டு இருந்தேன். அப்ப பொண்ணு வீட்டுல சொன்னாங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு எங்க அத்தையை கேட்டாங்க. எங்க அத்தை சொல்லுச்சு, எனக்கு 2 மகள் அப்படின்னு. அதுதான் மக வச்சிருக்கியலே அண்ணன் பையனுக்கே கட்டி கொடுத்துருக்கலாமேன்னு அவங்க கேட்டாங்க. எங்க அத்தை வாயை வச்சுட்டு சும்மா இருந்துருக்கலாம்ல, வேற நல்ல இடமா வந்துச்சு அங்கே கொடுத்துட்டோன்றுச்சுங்க.
இந்த பொம்பளையில மட்டும் நம்பக்கூடாதுடா. என் வாழ்க்கையே ஒரு கிழவி தாண்டா கெடுத்துச்சு.
ஏன்
சொல்கிறேன் கேளுங்கடா. கிளவின உடனே ஏன்டா ஆளுக்கால பதறிய, என்ன நடந்துச்சுன்னு கேட்காமே பதறாங்க. எனக்கு பொண்ணு வாக்கு 23 வருஷத்துக்கு முன்னாடி, 23 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சுமோவில் போனோம். போகும்போது ஒத்த படையில் போகணும்னா இங்கே ஒன்று 5 பேராக இருக்கணும், 7 பேராக இருக்கணும், 9 பேராக இருக்கணும், ஒற்றை படையில் இருக்கணும்.
ஆமா.
6 பேர் கணக்கு வந்துச்சு. ஒன்று குறையுதேன்னு எங்கள் அப்பாவை பற்றி எங்கள் அப்பத்தா கிளவியை வண்டியில் ஏற்றினான்.
சரி.
இந்த ஒத்த கிளவி தான்டா என் வாழ்க்கையை கெடுத்தான்.
ஏன்
கொண்டே பொண்ணு வீட்டில் இறங்கிட்டோம்டா. பொண்ணு வீட்டில் இறங்கி பொண்ணுக்கு அப்பத்தா கிளவி ஒன்று இருந்துச்சு வெளியில் வெத்தலை பாக்கடிச்சுக்கிட்டு.
அங்க
நீங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்குன்னு கிளவி ரெண்டையும் விட்டு விட்டு நாங்கள் உள்ளே போய் பொண்ணு பார்த்து முடிச்சுட்டு தர்றோம்ட்டாங்க. 100 பவன் தங்கம் போடுறோம்ட்டாங்க.
அடடா.
வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து தாண்டா வண்டியை நிப்பாட்டினா ஃபோன் பண்ணிட்டாங்க, பொண்ணு உங்களுக்கு தர முடியாது அப்படின்ட்டாங்க.
ஏன்
ஏன்டான்னு கேட்டு இந்த கிளவி பண்ணி விட்டு வந்திருக்காடா அந்த கிளவிக்கிட்ட.
என்ன
எங்களுக்கு முரட்டு சொத்து இருக்கு, என் பேரு முரட்டு சம்பாத்தியம், அம்புட்டு நகை இருக்கு, என் மயந்தான் நாட்டாம பெரிய லெவல்ல சொத்து இருக்கு, என்ன என் பேரை அம்புட்டு சம்பாதிக்கிறேன், ராத்திரி ஆனா வீடு தங்க மாட்டான்ட்டு வந்துட்டா கிளவி. ராத்திரி ஆனா பட்டிமன்றம் போறோம்னால எனக்கு பொண்ணு கொடுத்துருப்பாங்க, இவன் எங்கே போறானோ தெரியலன்னு சொல்லிட்டு உங்க கடைசியில் தெருவில் விட்டாங்க.
ஆமா வந்துட்டாங்க. சார் சார் நீங்க பாருங்க, திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சின்னு சொல்றாங்க.
அப்புறம் 70 பவுன் தான் அமைஞ்சிச்சு.
அவங்க என்ன சொல்றாங்க? வரதட்சணை நீங்க தானே கேக்குறீங்க, நீங்க தானே கேக்குறீங்க, நீங்க நான் கேக்குறேன், நீங்க என்ன சும்மாவா பொண்ணு கொடுக்குறீங்க?
ஏ
நாங்களாவது வரதட்சணை ஒண்ணுதான் கேட்கிறோம். அவங்க என்னென்ன கேட்கறாங்க தெரியுமா? மாப்பிள்ளை கலரா இருக்கணும், பொண்ணை விட உயரமா இருக்கணும், பொண்ணுக்கு ஏத்த நிறமா இருக்கணும், ஒத்த பையனா இருக்கணும், நாத்தனார் இல்லாத வீடா இருக்கணும், சொத்து பத்து நிறைஞ்சிருக்கணும், சொந்த பந்தம் குறைஞ்சிருக்கணும், ஒத்த பையனா இருக்கணும், மாமியார் இல்லாத வீடா இருக்கணும்னு வேற கேட்கறாங்க. இவ்வளவு கண்டிஷனை போட்டு கேட்டு அப்புறம் நீங்க என்ன வரதட்சணை கேட்கறீங்க?
நான் கூட மாமியார் இல்லாத வீட்டுக்கு தான் போகணும்னு நினைச்சேன். என் கிறங்க இருக்காங்க சார்.
இருக்காங்கன்னா முடிச்சு விட்டுரு டக்குன்னு. இதுல என்ன இருக்கு?
சார் சந்தேக புத்தி யாருக்கு சார் வருது?
சந்தேக புத்தி பெண்களோட கூட பிறந்தது சார். சத்தியம் சத்தியம் பண்ணி சொல்றேன், சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அப்படி சொல்லுங்க.
நான் கல்யாணம் பண்ணி அனுபவப்பட்டதை சொல்றேன்டா.
3 சத்தியம் சொல்லுங்கன்னு
நீ யார்ட்டையும் சொல்ல மாட்டியல்ல.
சொல்ல மாட்டேன்.
வீடியோ ஆஃப் பண்ணிடு. அவனே ஆஃப் ஆகி தான் படுத்திருக்கான் போல. சரி பரவாயில்ல. கவனமாக கேளுங்க, என் வாழ்க்கையில் நடந்தது. போன மாதம் ஒரு பட்டிமன்றம், இதுகளையெல்லாம் கொண்டாந்து வேனில் இறக்கி விட்டுட்டு விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி. ம்.
என் கிரகம் என் சட்டையில் ஒரு முடி இருந்திருக்கு, எடுத்துட்டான். வச்சு பார்க்குறா, டேபிளில் விட்டு பார்க்குறான், சுருங்குதா சுருங்கலையான்னு, நீட்டு முடிக்காரியா சுருட்ட முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒரு அறை.
ஏன்னு
ஏண்டா பட்டிமன்றம் போனோன்னா எவ்வளோ உரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பட்டிமன்றம் போகக்கூடாதுன்ட்டான்.
சரி.
ஒரு வாரம் ஆச்சு, காசு முடிஞ்சு போச்சு. மறுபடம் பட்டிமன்றம் போறியான்னு கேட்டான். நான் போக மாட்டேன், நீ அடிப்ப. அடிக்க மாட்டேன்.
கவனமாக போயிட்டு கவனமாக வான்னா. ஒரு வாரம் சென்று பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன், ஒரு முடியும் இல்லைக்கா.
சரி. இல்ல.
நம்பி வீட்டுக்கு போயிட்டாக்கா. வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாக்கா. இப்போ யாரா கிளவிய தோது பண்ணி வச்சிருக்கியாடான்னு கேட்கா. உன் சங்காத்தமே வேணாம் அப்படின்னு குப்புறப்படுத்தி தூங்குன வந்தாக்கா. 3 வாரமாக போகலக்கா.
சரி.
போன வாரம் போறியான்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு. நீ போ, ஒன்றும் செய்யாத அப்படின்னு. போக மாட்டேன் அப்படின்னா.
சரி.
போ, எவளையும் உரசாம வா அப்படின்னா. நானே தனியாக காரை எடுத்துகிட்டு வந்து இதுகளை பட்டிமன்றம் முடிச்சுட்டு காரில் போய் இறங்கி வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி
எனக்கு ஒரு சந்தேகம், டவுசரோட வந்தீங்க?
அப்படித்தான் நிற்பான். எல்லாட்டையும் உதறி விட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாக்கா. என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனான், இப்படி ஒரு சுற்று சுற்றுனான். நம்ம தான் எல்லாத்தையும் உதறிட்டோமே. பிம்பிளிக்கு பிளாப்பி அப்படின்னு பாருங்க. கேட்டாவார் ஒரு கேள்வி, இப்போ யாரும் மொட்டத்தலை காரியம் வச்சிருக்கியாடான்னு கேட்குறேன். இது ஒரு பொழப்பா?
சந்தேகம்.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா அவ மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா?
பாசம்.
பாசம் இல்லடா, அவ இங்க இறங்கிட்டானா நம்மளால இங்க வேலையை ஆரம்பிக்கத்தான் போன் பண்ணி கேட்கறது.
ஓ
அது மாதிரி என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா.
சரி.
ஒரே சந்தோஷம். திருப்பி வர்றேன்னு போன் அடிச்சான். ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டக்கா.
அடடா.
வந்தவ வீட்டை பூரா சுத்தி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை. நேர கிச்சனுக்குள்ள போனான். சமயக்கட்டில் போயிட்டு வந்தவ எட்டி சட்டையை பிடிச்சா. சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டாய் உண்மையை சொல்லி சிகரெட்டு குடிச்சியா? சத்தியமா இல்லை. டாய் பொய் சொல்லாத, சத்தியம் வாங்க வைத்தா சூடம் வச்சிருக்கேன் அப்படின்னா. குடித்தேன். எத்தனை? 3. 3 5ஆடா? 5. எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறே? தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாடா. இது ஒரு வாழ்க்கையாடா? அந்த வாழ்க்கை வாழலாமாடா?
திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சின்னு பேசுறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு நடுவரை பார்த்து தெரிஞ்சுக்குங்க சார். ஒரு பொண்ணுக்காகவே எங்க சிரிக்கணும் சிரிக்க கூடாதுன்னு அழகா சிரிக்கிறாங்கல்ல. வைரமுத்து அழகா சொன்னார், பெண்களுக்கு இன்னைக்கு திருமணம் ஆனதுக்கு பிறகு எங்க சிரிக்கணும் சிரிக்க கூடாதுன்னு தெரியுதா? திருமணமான பெண்கள் எங்க சிரிக்கணும் கத்துக்கணும். ஆனா வைரமுத்து தான் அழகா சொன்னாரு, சிரிக்க வேண்டிய இடத்தில் ஒரு பெண் சிரிப்பை தொலைத்தால் ராமாயணத்தில் போர் வந்தது, சிரிக்க கூடாத இடத்தில் ஒரு பெண் சிரித்து தொலைத்தால் மகாபாரதத்துல போர் வந்துச்சு. அப்படி சிரிக்க கூடாத இடத்துல சிரிச்சு மாட்டி விடுறாங்க சார். இப்ப எங்க நம்மளாம் பசங்க தானே, பசங்கனாலே நமக்கு என்ன ஞாபகம், ஒரு நட்பு தான் ஞாபகம் வரும். இன்னைக்கு இந்த திருவிழாவை நடத்துறது நம்முடைய நண்பர்கள் கூட தான் நடத்துறாங்க. நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று நினைவு இன்று நிஜம் நாளை கனவு நினைவுகள் மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு சொன்னா திருமணத்துக்கு முன்பு எங்களுக்கு கூடிய நட்பு உயர்ந்தது சார்.
அது உண்மை தம்பி. இங்க பாரு, நான் எதை இழந்து வேணாலும் உன்னை நான் காப்பாற்றுவேன்னு சொல்றது உறவு.
ம்.
எதை இழந்தாலும் உன்னோடு இருப்பேன் என்பது சொல்வதுதான் நட்பு.
அடடா, சூப்பர் சார். ஒரு வகுப்பறையில ஒரு கிளாஸ்ல வாத்தியார் கூப்பிட்டு ஒரு பொண்ணை கேட்டார்னா ஒரு ரொட்டியை கொடுத்து கேட்கிறார், இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. பொண்ணுங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதை பால்ல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், இதை தேன்ல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், இதை அப்படியே சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பையனை எழுப்பி கேட்டு பாருங்க, இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு. அந்த பையன் என்ன தெரியுமா சொல்லுவான், இதை என் நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு சொல்லுவான்னு சொன்னா, அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் எங்க பசங்களுக்கு நட்பு தான். ஆனா கல்யாணத்துக்கு முன்பு நல்லா இருந்த நட்பு கூட திருமணத்துக்கு அப்புறம் எப்படி மாறுதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தா அவங்க ஏதாவது கேட்கறாங்களா, என்ன கேட்க, ஏன் அவனை வர வர்றீங்க, இப்படி வந்து பல தொந்தரவு.
கேட்க மாட்டாங்க.
ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வரட்டும், நம்ம ஏதாவது கேட்போமாங்க?
சே வரட்டுமா, வர சொல்லு வர சொல்லு வர சொல்லு, நீங்க கூட ஒரு வாரம் ஊருக்கு போது வந்து இருக்கட்டும். அப்படி அப்படி பாசப்படா நம்மளுக்கு.
பரந்த மனசுங்க சார்.
ஆ
10 நிமிஷம் யார்ட்டையும் பேசினா எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ஆ
10 நிமிஷம் வீட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்கிட்ட போய் பேசினா வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம்னு பேசுவாங்க. 10 நிமிஷம் ஒரு குடிகாரன்ட்ட பேசி பாருங்க, வாழ்க்கை எவ்வளவு ஈஸின்னு சொல்லுவான்.
ஆ
10 நிமிஷம் ஒரு கோவில் பூசாரிட்ட பேசினா நம்ம சொத்தை பூரா கோயிலுக்கு எழுதி வச்சணும்னு பேசுவான். 10 நிமிஷம் ஒரு ராணுவ அதிகாரிகிட்ட பேசினா இந்த நாட்டுக்காக நம்ம தியாகம் பண்ணணும்னு தோணும். 10 நிமிஷம் ஒரு விவசாயிட்ட பேசினோம்னா அந்த நாட்டுக்காக இந்த விவசாயத்துக்காக உழைக்கணும்னு தோணும். 10 நிமிஷம் ஒரு LIC ஏஜென்ட்ட பேசினா உயிரோட இருக்கிறதுக்கு நம்ம செத்து போறது எவ்வளவோ மேலுன்னு தோணும். 10 நிமிஷம் 10 நிமிஷம் திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய எங்களுடைய ஆண்கள்கிட்ட பேசி பாருங்க, அப்பதான் வாழ்க்கை எவ்வளவு அழகானதுன்னு புரியணும்னு சொல்லி, இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன் சொன்னா, என்னைக்கு திருமணத்திற்கு பிறகு உழைக்கக்கூடிய எங்களுடைய ஆண்களை பெண்கள் மதிக்கிறாங்களோ அன்னைக்கு மகிழ்ச்சின்னு ஒத்துக்கிறோம். அது வரைக்கும் திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கை தான் சிறப்புன்னு சொல்லி நடுவர் அவர்களே நிறைவா ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க தீர்ப்பை வந்து திருமணத்துக்கு முன்புன்னு கொடுக்கலாம், பின்புன்னு கொடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்.
ஆ
நீங்க இப்ப நீதிபதி, நான் வந்து அட்வொகேட், கோர்ட்லயும் அட்வொகேட் தான், இங்கேயும் அட்வொகேட், வழக்கறிஞர் தான் நான்.
ஆ
ஒரே ஒரு செயல், நீங்க சொன்ன தீர்ப்பை நான் வந்து மேல்முறையீடா செய்ய முடியுமே, இங்கே அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனா அதுக்கு வேற ஒரு பிளான் நான் வச்சிருக்கேன்.
என்ன பிளானு?
நம்ம அந்த சவுத்து கேட்டில் வந்து 213ஆம் நம்பர்ல நீங்க நம்ம இருந்தோம்.
ஆமாம்,
அப்ப நீங்க ஒரு அழகான ஒரு சீப்பு எடுத்து வரட்டு வரட்டுன்னு சீவுனீங்க.
இருக்கிறத ஒழுங்குபடுத்தினேன்.
சரி, நான் அந்த சீப்பை எடுத்து என் பைக்குள்ள வச்சுக்கிட்டேன்.
என் சீப்பு வாங்க கூட காசு இல்லையா?
அப்படி நீங்க நினைக்க கூடாது. அந்த சீப்புல உங்க 4 முடி ஒட்டி இருந்துச்சு.
இருக்கிறதே 7 தாண்டா, அதில் 4 போச்சா?
ஆமா, அந்த முடியை எடுத்து ஒருவேளை நீங்க எங்களுக்கு மாற்றா தீர்ப்பு சொல்லிட்டீங்கன்னா நேரா நான் ஒரு சுவாமிஜிட்ட கொண்டு போவேன். அந்த சுவாமிஜி யார் தெரியுமா?
யாரு?
சாட்சாத் பச்சை துண்டுக்கார மஞ்சுநாத சுவாமிகள்னு அவர் பேர்.
அவர் மழை வர வச்சா நிப்பாட்டுவார், நிப்பாட்டினா வர வைப்பார். வராத சாமியை வர வைப்பாரு, வந்த சாமியை நிப்பாட்டுவார். அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்.
உண்மைதான்.
அவர்கிட்ட கொண்டு போய் அந்த 4 முடியை கொடுத்து எங்க நடுவர் எதிர்வத்தா தீர்ப்பு கொடுத்துட்டாரு. பேசிட்டு இருக்கையிலே அவருக்கு தொண்டை கட்டுற மாதிரி சாபம் விட்டுருங்க, சூனியம் வச்சிருங்க சொல்லிவிடுவேன்ல.
அவளையாண்ட இவ்வளோ சுற்றி சாமம் வைக்கிற மைசெட்டுக்காரர் சொன்னீங்கன்னா அவர் தெரிய விட்டாருன்னா மாட்டிக்கிறேன்.
இந்த ஐடியா தெரியாம போச்சே. சரி, அதை பிறகு பார்த்துக்குவோன்னு சொல்லி நடுவர் அவர்களே, என்னதான் நாங்க கள்ளம் கபடம் இல்லாம பேசினாலும் இந்த மனசும் இந்த சிரிப்பும் திருமணத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய எங்களுடைய இளைஞர்கள் தான் வருமே ஒழிய திருமணத்திற்கு பின்பு இருக்கக்கூடிய வாழ்க்கையில வரவே வராதுன்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு. சூப்பர்ரா, உட்கார்றா, ஓரமாக காப்பியை தட்டி விட்டு போயிடாத. நான் அன்னைக்கு ஒரு சிக்கலில் மாட்டினேன். நாய் கிளம்பிருச்சு உலருக்கு, அது டயம் ஆயிடுச்சுன்னு குலைச்சி காட்டுது. நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் ஏறி 3 பேர் சீட்டில் 3 சீட்டு முன்னாடி சன்னல் ஓரமாக உட்காந்தாண்டா. பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தாண்டா வெளியில் வந்துச்சு. என் பக்கத்தில் ஒடியாந்து ஒருத்தன் உட்காந்தான். அவன் பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்துருப்பான் போல், எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். சேலம் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோடு கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்ன ஓரமாக பள்ளி மாதிரியே சாஞ்சுக்கிட்டேன். என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். ஆண்டலூர் கேட்டு, மல்லூர், செல்லாங்கிப்பட்டி, கொண்டலாம்பட்டி, சேலம்னு. அப்படிலாம் வரக்கூடாதேன்னா. போச்சுரா சிக்கலை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனால் வாந்தி எடுக்கிற மாதிரியே அவன் வாயை என்கிட்ட கொண்டு வரான். எடுத்தும் தொலைய மாட்டுறான். உப்புங்கிறான், உக்காந்துக்கிறான். நான் இப்படியே இருந்தேன். தம்பி அப்படின்னா அண்ணே மரியாதை கொடுக்கணும், ஏன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். சீல்நாய்க்கப்பட்டி ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்குது. ஆண்டலூர் கேட்டு அந்த இடத்துல இருக்குது. ஆண்டலூர் கேட்டை தூக்கி சீல்நாயக்கம்பட்டியில் வைக்கணும், சீல்நாயக்கம்பட்டியை தூக்கி நாமக்கல்ல வைக்கணும். என்ன சொல்கிறாயின்னு கேட்டான். முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்கள் பேசினதை பின்னாடி 2 பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவ. அதில் ஒருத்தன் சொன்னால், முன்னாடி பாடுறா 2 குடியார பயலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, குடித்ததாவே மாட்டினதுன்னா. இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமாக ஓரமாக உட்காந்துருக்கோண்டாந்தா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு, இவன் சொல்கிறதுக்கு பூரா ஆமாம் போடுறான்னா. இவ்வளவு இம்சையும் இன்னைக்கு அனுபவிக்கிறோம். இவ்வளவு சிக்கலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா? இந்த அணி பேசி முடிச்சுட்டாங்க. இப்போ இந்த அணியில திருமணத்துக்கு பின்புதான் மகிழ்ச்சி மனநிறைவு என்று ஒருவர் பேச வேண்டும். அதற்கு பிறகு இதை அலசி ஆராய்ந்து வாழ்க்கை.